அத்தியாயம் 510 திடீர் தாக்குதல் பாகம் 1. ஆன்மீக பாதுகாப்பு மாலைகள் விசித்திரமான அலைகளை உருவாக்கி மனதை ஆராயும் மற்றும் உளவியல் திறன்களை தடுத்து இத்தகைய திறன்களுக்கு எதிராகச் செயல்பட்டன. இதை நம்பியிருந்து தாக்கும் நைட்கள் தங்கள் இருப்பை மிகவும் திறமையாக மறைத்தனர். அவர்களின் உயர்ந்த ஆன்மீக ஆற்றலால் ஒரு பேய் கடவுள் கூட அவர்களை கண்டறிய தங்கள் மனதை அவர்கள் பக்கம் முழுமையாக குவிய வேண்டும். வலது கையை ஒரு திருப்பத்தில் ஹே ஜுன் 4 டிமானிக் கரடிகளின் உடல்களை தனது சேமிப்பு கருவியில் விரைவாக எடுத்தார். முடிந்தவரை பேய்களுக்கு உணவு ஆதாரங்களை பறிக்க அவர்கள் முழு முயற்சி செய்வார்கள். மீண்டும் வானத்தை பார்த்து ஹே ஜுன் கையை உயர்த்தி சில சைகைகள் செய்தார். அவரை பின்தொடர்ந்த தாக்கும் நைட்கள் உடனடியாக பதிலளித்து சத்தமின்றி எல்லா திசைகளிலும் பிரிந்து சென்றனர். அமைதியான இரவின் மறைவில் குளிர்ந்த காற்று அவர்களை பாதிக்கவில்லை. ஹே ஜுனின் கண்களில் ஒரு லேசான குளிர்ச்சி தோன்றியது. கையை திருப்பியவுடன் முஷ்டி அளவு கரும்போன் உலோகப் பந்து அவர் கையில் தோன்றியது. அதை பார்த்தவுடன் அவர் முகத்தில் ஆர்வம் தெரிந்தது. மீண்டும் தலையை உயர்த்தி எதிரி முகாமில் இருந்த 8 பெரிய பேய் கடவுள் தூண்களின் திசையை பார்த்து பின்னர் இருளில் மறைந்தார். பேய் படைகளின் முகாமில் ஒரு கூடாரத்தில் இப்போது மரண பேய் கடவுள் சமினாகா இன்னும் விழித்திருந்து மற்ற பேய் கடவுள்களுடன் கூடியிருந்தான். 8 பேய் கடவுள்களில் 7 பேர் வந்திருந்தனர். கோபமூட்டும் பேய் கடவுள் அனான் மட்டும் இல்லை. உண்மையில் புனித போரின் தொடக்கத்தில் அனான் மறைந்துவிட்டான். அவனது பேய் கடவுள் தூண் மட்டுமே இங்கு விடப்பட்டது, பேய் கடவுள் பேரரசரின் உத்தரவின் பேரில். இந்த அனானுக்கு எதிராக மரண பேய் கடவுள் சமினாகாவின் அந்தஸ்து கூட பயனற்றது. அவனது தனிப்பட்ட வலிமை முதல் 5 பேய் கடவுள்களுடன் போட்டியிடும் அளவுக்கு இருந்தது, குறைந்தபட்சம் சமினாகா மற்றும் மார்பாசுக்கு கீழே இல்லை. ஆனால் அவனுக்கு சொந்த குலம் இல்லை, வெறுமனே வலிமையை மட்டுமே தேடினான். இப்படிப்பட்ட தனிமையான பேய் கடவுளை யார் பிடிக்க முயல்வார்கள்? பேய் கடவுள் பேரரசரின் உத்தரவுகளை மட்டுமே அவன் கேட்பான். ஆனால் மற்ற பேய்கள் அவன் கண்ணில் வெறும் பயிற்சி இலக்குகளாகவே இருந்தனர். அனான் ஏன் கோபமூட்டும் பேய் கடவுள் என்று அழைக்கப்படுகிறான் என்பது எளிது. போர்க்களத்தில் எதிரி பேயாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் மரணம் வரை போராடுவான், வெற்றியாளர் தோன்றும் வரை தொடருவான். எனவே பேய் கடவுளாக இருந்தாலும் சமினாகா அவனுடன் மோத விரும்பவில்லை. பேய் கடவுள்கள் கூட அனானை பைத்தியம் என்று நினைத்தனர், அவன் இல்லாதது நல்லது என்று கருதினர். அனானின் சொந்த வார்த்தைகளில் அவனது இலக்கு டிராகன் எதிர்க்கும் மலைப்பாறையில் இல்லை. சமினாகா தலைமை இருக்கையில் அமர்ந்திருந்தான். அருகில் டிமானி கரடி பேய் கடவுள் வாலிஃபோர். மற்ற 5 பேய் கடவுள்கள் அவர்களை விட தரத்தில் கீழே இருந்ததால் கீழ் இருக்கைகளில் அமர்ந்து சமினாகாவை கவனமாக பார்த்தனர்.
மரண பேய் கடவுள் சமினாகா மிகவும் மோசமான மனநிலையில் இருந்தான். அவன் உடலில் புலப்படாத சாம்பல் ஆவி தோன்றியது. கண்கள் குறுகி ஏதோ யோசிப்பது போல் இருந்தான். நீண்ட நேரமாக அமைதியாகவே இருந்தான். நான்காவது அண்ணா, நாளை தாக்குவோம். இல்லை என்றால் என் கீழ் இருக்கும் சகோதரர்கள் கலவரம் செய்யப் போகிறார்கள். பல நாட்களாக உணவு பற்றாக்குறையில் இருக்கிறார்கள். இப்படியே போனால் ஆகாது. பேசியவன் வாலிஃபோர். அவனது கட்டளையில் இருந்த டிமானி கரடிகள் பேய்களில் வலிமையில் முதலிடத்தில் இருந்தன. அவன் சமினாகாவுடன் சமமாக பேசுவது தெளிவாக தெரிந்தது. சமினாகா தலையசைத்தான். இன்று இப்படி ஒரு விபத்து நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. மனிதர்களின் மன உறுதி உச்சத்திற்கு உயர்ந்தது. அதனால் தொடர்ந்து போராடுவது நமக்கு பாதகமாக இருக்கும். அதனால் திரும்பி வந்தோம். ஆனால் இந்த மனிதர்கள் உண்மையில் இழிவானவர்கள். நம் உறவினர்களின் உடல்களை கூட பறித்து விட்டார்கள். நாளை ஒரு போர் தவிர்க்க முடியாது. அவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாலிஃபோர் ஒரு முணுமுணுப்புடன், அவரசர் ஏன் இந்த போரை நீடிக்கச் சொல்கிறார் என்று புரியவில்லை. 3 பேய் பேரரசர் படைகளை அனுப்பி இருந்தால் இந்நேரம் அவர்களின் வரிசைகளை உடைத்திருப்போம். உணவு பற்றாக்குறைக்கு இடமே இருந்திருக்காது. மனிதர்களிடம் நிச்சயம் நிறைய உணவு இருக்கும். சமினாகா கடுமையாக பார்த்து வாலிஃபோரை குளிர்ந்த பார்வையுடன் பார்த்தான். நீ இவ்வளவு நம்பிக்கையுடன் இருந்தால் இந்த வார்த்தைகளை அவரசரிடம் சொல். வாலிஃபோர் உடனடியாக பேச்சு இழந்து கீழே இருந்த 5 பேய் கடவுள்களை கடுமையாக பார்த்து, நான் இப்போது எதுவும் சொல்லவில்லை என்று எடுத்துக்கொள்ளுங்கள், புரிந்ததா? இந்த 5 பேர் என்ன தைரியம் செய்வார்கள்? உடனே தலையசைத்து ஒப்புதல் தெரிவித்தனர். சமினாகா தீவிரமாக தொடர்ந்தான். போதும். இப்போது நாளைய தாக்குதல் திட்டத்தை பற்றி விவாதிக்க வேண்டும். போர்கள் நடந்து கொண்டிருக்க நாம் அதிகமாக இழப்புகளை சந்தித்து வருகிறோம். இப்படியே போனால் ஒரு நாள் நாமே இறுதி தோல்வியாளர்களாக இருப்போம். அவரசரின் உத்தரவு மனிதர்களின் வலிமையை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என்பதாகும். இதற்காக நாளை நமது மேலாதிக்கத்தை அவர்களுக்கு காட்ட வேண்டும். நம் படைக்கு உணவு மெனுவை மேம்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தங்கள் உறவினர்களையே உண்ண வைப்பது ஆகாது. இந்த முறை நைட் கோவிலை அழிக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் அவர்களை பெரிய விலை கொடுக்க வைக்க வேண்டும். வாலிஃபோர் உற்சாகமடைந்து, நான்காவது அண்ணா, பேய் பேரரசர் படைகளை அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறாயா? சமினாகா தலையசைத்தான். 2 பேய் பேரரசர் படைகளை மட்டும் அனுப்புவோம். எல்லாவற்றையும் அனுப்ப முடியாது. கடந்த முறை இரண்டாவது பேய் பேரரசர் படை மர்மமாக பெரிய இழப்பை சந்தித்தபோது அவரசர் கோபமடைந்து நம்மை தண்டித்தார். பேய் பேரரசர் படைகள் நமது அடித்தளம். அவை இழப்பு அடையாமல் பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும். டிமானிக் கரடி வாலிஃபோர் பதிலளித்தான். நாளை நானும் வருகிறேன். லாங் டியானிங்கை எதிர்கொள்ள விரும்புகிறேன். அவனது ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனம் என் வலிமையை எதிர்க்க முடியுமா என்று பார்ப்போம்.
மற்ற தெய்வீக நைட்டை உனக்கு விட்டுவிடுகிறேன். சமினாகா தலையை அசைத்து மறுத்தான். இல்லை, நாம் தலையிடக் கூடாது. நாம் போரில் பங்கேற்றால் பகுதி மீள முடியாத நிலைக்கு மாறும். இது நமது இறுதி வெற்றியாக மாறும். இது அவரசர் தடை செய்திருக்கிறார். மேலும் நமது படைகள் கிட்டத்தட்ட முழுவதும் இங்கு கூடியுள்ளன. இத்தகைய இழப்பை உன்னால் ஏற்க முடியுமா? வாலிஃபோர் நெற்றியைச் சுருக்கி, எப்படியோ உன் ஏற்பாடுகளை கேட்கிறேன். உன் திட்டப்படி செய்வோம். சமினாகா அவனை பார்த்து ஒரு குளிர்ந்த புன்னகையுடன், வாலிஃபோர், நீ என்னை ஏமாற்றுவாய் என்று நினைக்கிறாயா? உன்னை பற்றி எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? நீ வெளியில் முரடாகவும் உணர்ச்சிவசப்படுத்துவதாகவும் தோன்றினாலும் உள்ளே உன்னை விட தந்திரமானவன் யாரும் இல்லை. டிமானிக் கரடி பேய் கடவுள் ஆறாவது இடத்தில் இருந்தான், ஐந்து பெரிய தூண்களுக்கு ஒரு படி பின்னால். சாதனைகளுக்கு அவன் ஆர்வமாக இல்லை என்று எப்படி இருக்க முடியும்? அவன் அனான் போல் வலிமையை மட்டும் துரத்துபவன் இல்லை. இந்த ஐந்து பெரிய பேய் தூண்களில் பேய் கடவுள் பேரரசரின் இடம் அசைக்க முடியாதது மற்றும் நிலவு பேய் கடவுள் அகாரசின் பயங்கரமான வலிமையை அவன் நன்கு புரிந்திருந்தான். நட்சத்திர பேய் கடவுளை பற்றி கூறவே தேவையில்லை. பேய் கடவுள் பேரரசரின் மிக முக்கிய உதவியாளராக இருப்பவன் அவன். அவனுக்கு எதிராக செயல்படுபவன் பேய் கடவுள் பேரரசர் மற்றும் நிலவு பேய் கடவுள் அகாரசின் கோபத்தை தூண்டுவான். மேலும் நட்சத்திர பேய் கடவுளின் வலிமை மிகவும் பயங்கரமானது. அவனது பெரிய கணிப்பு நுட்பத்தை யாரும் தாங்க முடியும் என்று சொல்ல மாட்டார்கள். பேய்களிடையே நட்சத்திர பேய் கடவுள் மட்டுமே பேய் கடவுள் பேரரசரின் இருப்பை அச்சுறுத்த முடியும் என்று நீண்ட காலமாக ஒரு புராணம் இருந்தது. இந்த மூன்று அசைக்க முடியாதவர்களைத் தவிர டிமானிக் கரடி பேய் கடவுள் வாலிஃபோருக்கு இரண்டு இலக்குகள் மட்டுமே இருந்தன. அவை மரண பேய் கடவுள் சமினாகா அல்லது நரக பேய் கடவுள் மார்பாஸ். வாலிஃபோர் சமினாகாவின் வார்த்தைகளுக்கு இணங்குவது போல் தோன்றினாலும் உண்மையில் சமினாகாவுக்கு நன்கு தெரியும், இவன் எப்போது வேண்டுமானாலும் அவனுக்கு எதிராக இரு முனை வாளாக மாறலாம். அவன் போர்க்களத்தில் தோன்றாதது டிமானிக் கரடியின் அழுத்தத்துடன் தொடர்புடையது. அவன் சமினாகா தவறு செய்ய காத்திருந்தான். எனவே வாலிஃபோரை கையாளும் போது சமினாகா மிகவும் எச்சரிக்கையாக இருந்தான். 72 பேய் கடவுள்களின் தரவரிசை அசைவற்றது அல்ல. ஒருவனின் வலிமை போதுமானதாக இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் சவால் விடலாம். ஆனால் இந்த சவால்களில் பேய் கடவுள் தூண்கள் பயன்படுத்தப்படாது. ஒரு பேய் கடவுளின் தரவரிசை உயர்ந்தால் அவனது இடம் மிகவும் உறுதியாக இருக்கும் மற்றும் சவால் விடப்படுவதற்கான வாய்ப்பு குறையும். குறைந்தபட்சம் முதல் 10 பேய் கடவுள்கள் நூற்றாண்டுகளாக ஒரே மாதிரியாக இருக்கின்றனர். சமினாகா வாசாகோவை பார்த்து ரகசியமாக அவனை சபித்தபோது 7 பேய் கடவுள்களும் ஒரு பதற்றத்தை உணர்ந்து அவர்களின் கண்கள் ஒரே திசையை நோக்கின.
திடீர் தாக்குதல். வாசாகோ அதிர்ச்சியடைந்தான். ஏனெனில் முந்தைய கணத்தில் பேய் முகாமின் பக்கத்திலிருந்து ஒரு பிரம்மாண்டமான ஒளி உறுப்பு வெடிப்பை அவன் தெளிவாக உணர்ந்தான். 7 பேய் கடவுள்களும் தலைமை கூடாரத்திலிருந்து விரைந்து வெளியேறி ஒளி உறுப்பு உணரப்பட்ட திசையை பார்த்தனர். ஒரே பார்வையில் பல பத்து ஒளி ஒளிர்வுகள் வானத்தை நோக்கி உயர்ந்து இரவு வானில் பிரகாசித்தன. உடனடியாக பெரிய ஒளிப்பந்துகள் பேய் முகாமின் நடுவில் விழுந்தன. இந்த ஒளிப்பந்துகள் ஒவ்வொன்றும் ஒரு மீட்டர் விட்டத்தில் இருந்து ஒரே திசையை நோக்கி விழுந்தன. இந்த 10 ஒளிப்பந்துகள் பறந்த பிறகு பல பத்து தங்க நிற உருவங்கள் உயர்ந்து டிராகன் எதிர்க்கும் மலைப்பாறை நோக்கி பின்வாங்கின. ஆபத்து! சமினாகா உரத்த குரலில் கத்தி வெறித்தனமாக முன்னோக்கி ஓடினான். அவனது பயங்கரமான பயிற்சியால் ஒரு கணத்தில் முகாம் முழுவதையும் கடந்து சென்றான். ஆனால் அவர்கள் வெளியே வந்தபோது அந்த ஒளிப்பந்துகள் ஏற்கனவே கீழே விழத் தொடங்கின. சாமினாகா இன்னும் வேகமாக செயல்பட்டிருந்தாலும் அவனுக்கு கண்டறிதல், வெளியே வருதல் மற்றும் முடிவெடுத்தல் செயல்முறைகள் தேவைப்பட்டன. இந்த குறுகிய நேரம் தாக்கும் நைட்கள் இந்த பேய் முகாமை தாக்குவதற்கு போதுமானதாக இருந்தது. பாங் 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 பாங். பயங்கரமான வெடிப்பு ஒலிகளின் தொடர் தங்க நிற புழுதி எழுவதை தொடர்ந்து வந்தது. ஏனெனில் அந்த ஒளிப்பந்துகள் ஒரே திசையை நோக்கி விழுந்தன, அவை கிட்டத்தட்ட உடனடியாக வெடித்தன. பயங்கரமான தங்க ஒளிர்வுகள் உடனடியாக பல பத்து சுற்றளவுக்கு பரவின. அது மட்டுமல்ல, ஒரு தொடர் தங்க ஒளிர்வுகள் விரைவாக ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி ஒவ்வொரு முறையும் வெடிப்பை பெருக்கியது. அவற்றின் பிரகாசமான ஒளி மேலும் பரவவில்லை, ஆனால் ஒளி உரத்ததாக மாற ஒளியின் தங்க நிறம் மாறத் தொடங்கியது. முதலில் பிரகாசமான தங்க நிறத்தில் இருந்து அது படிப்படியாக வெண்மையான தங்க நிறமாக மாறியது, பின்னர் கருஞ்சிவப்பு தங்கமாக மாறியது. இறுதியாக அது கரும்பொன் நிறமாக மாறியது. இந்த தங்க ஒளியின் மாற்றத்தின் செயல்முறையில் சமினாகா வெடிப்பின் மையத்தை அடைந்தான். ஆனால் இந்த நேரத்தில் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அல்லது மிகவும் துல்லியமாக அவன் முயற்சிக்க துணியவில்லை.